பகலவன் தந்தை பெரியாரின் நினைவு நாளான இன்று அவருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள், தந்தை பெரியார் அவர்கள் இந்த மாபெரும் மகத்தான தலைவர்கள் முன்னெடுத்த அரசியல் சமூக நீதி அரசியல். இந்த மண்ணில் சமத்துவத்தை நிலைநாட்டுவதற்காக அவர்கள் உயர்த்தி பிடித்த சமூக நீதி கோட்பாட்டை பாதுகாப்பதற்கு இந்த நாளில், பெரியார் நினைவு நாளில் விடுதலை சிறுத்தைகள் உறுதியேற்கிறோம். வருகிற இருபத்தி எட்டாம் தேதி தலைநகர் சென்னையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வள்ளுவர் கோட்டம் அருகே ஆயிரம் முறை அம்பேத்கர் பெயரை உச்சரிக்கும் அறப்போராட்டத்தை நடத்துகிறோம். உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் பெயரை உச்சரிப்பது வீணான வேலை என்று காங்கிரசாருக்கு அறிவுரை சொல்லியிருக்கிறார். பகவான் பெயரை உச்சரித்தால் ஏழு பிறவிக்கு புண்ணியம் கிடைக்கும் என்றும் அவர் சொல்லியிருப்பது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை அவமதிக்கும் செயலாகும், அவர் மீதான வெறுப்பை உமிழும் செயலாகும். இதனை கண்டித்து தேசிய அளவில் அம்பேத்கர் இயக்கங்கள், பௌத்த இயக்கங்கள் இருபத்தி எட்டாம் தேதி அனைத்து மாநிலங்களிலும் ஆர்ப்பாட்டங்களை நடத்துகிறோம். அந்த அறப்போராட்டத்தை தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் விடுதலை சிறுத்தைகள் முன்னெடுக்கிறது. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் விளிம்பு நிலை மக்களின் தலைநிமிர்வுக்காக தம் வாழ்வை முழுமையாக ஒப்படைத்து கொண்ட ஒரு மகத்தான போராளி. கோயிலுக்கு போனால் கடவுளின் பெயரை உச்சரிப்பது போல் நாடாளுமன்றத்திற்கு சென்றால் புரட்சியாளர் அம்பேத்கரின் பெயரை உச்சரிக்க வேண்டும் என்பதுதான் காலத்தின் கட்டளை. அதனை ஏற்றுக்கொள்ள முடியாத சங் பரிவார் அமைப்பை சார்ந்தவர்கள், பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் எரிச்சல் அடைகிறார்கள். அந்த எரிச்சலின் வெளிப்பாடுதான் அமித்ஷாவின் உரை. ஆகவே அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் இந்த சூழலில் கைகோர்த்து நிற்க வேண்டும். தேசிய அளவில் சமூக நீதியை பாதுகாக்க, அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க முன்வர வேண்டும் என்று பெரியார் நினைவு நாளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அறைகூவல் விடுக்கிறது.
சார், மும்மொழி கொள்கையை அமல்படுத்த தொடர்ந்து மத்திய அரசு வலியுறுத்தி வரதா அமைச்சர் அன்பில் மகேஷ் நேற்று செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்திருக்காரு. மும்மொழி கொள்கையை அமல்படுத்தினா உடனடியா அஹ், நிதியை விடுவிக்கிறதாகவும் சொல்றாங்க மத்திய அமைச்சர்னு சொல்லிட்டு. இந்த இதை எப்படி மத்திய அரசு?
தேசிய கல்விக் கொள்கையின் மூலம் அவர்கள் இந்தியை திணிப்பதில் உறுதியாக இருக்கிறார்கள். அவரவர் தாய்மொழியில் கல்வி கற்பதில் எங்களுக்கு எந்த சிக்கலும் இல்லை. ஆனால் இந்தியை கட்டாயம் கற்றாக வேண்டும் என்பதுதான் பாரதிய ஜனதா அரசு புதிதாக கையாளுகிற ஒரு அணுகுமுறையாக இருக்கிறது, உத்தியாக இருக்கிறது. அதை சட்டப்பூர்வமாக உறுதிப்படுத்துகிறார்கள், நிலைநிறுத்த பார்க்கிறார்கள். அவரவர் தனிப்பட்ட விருப்பத்தின் அடிப்படையில் இந்தியை கற்றுக்கொள்வதிலே யாருக்கும் எந்த சங்கடமும் இல்லை. அப்படி படிக்கக்கூடாது என்று தமிழ்நாட்டை சார்ந்த யாருக்கும் எந்த கட்சியும் கட்டளையிடவில்லை. ஆனால் தேசிய கல்விக் கொள்கை என்னும் பெயரில் சட்டப்பூர்வமாக இந்தியை அனைவரும் கற்றாக வேண்டும் என்று கட்டாயப்படுத்துவது ஏற்புடையதல்ல. தமிழ்நாட்டுக்கு இந்திய அரசு, இந்திய ஒன்றிய அரசு தர வேண்டிய கல்வி நிதியை நிறுத்தி வைத்திருப்பதற்கு இதை ஒரு காரணமாக அவர்கள் வெளிப்படையாக சொல்லுகிறார்கள். இதனை மிக வன்மையாக விடுதலை சிறுத்தை கட்சி தேசிய கல்விக் கொள்கையை மறுபரிசீலனை செய்ய வேண்டும், இது போன்ற கருத்துக்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் வலியுறுத்துகிறது.